வியாழக்கிழமை மாலை 7 மணி அளவில் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு மேயர் பிரியாராஜன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனை நடிகர் கமலஹாசன் பொதுமக்களுக்கு வழங்கினார். சென்னை பாரிமுனை பகுதியில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு மனிதநேய உதய நாள் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மக்கள் நீதி மய்ய கட்சித் தலைவர் கமலஹாசன், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu, Madurai உலக தமிழ் சங்க துணைத் தலைவர் முனைவர் பர்வீன் சுல்தானா ஆகியோர் கலந்து கொண்டு துணை முதல்வருக்கு வாழ்த்து தெரிவித்து பேருரை ஆற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து மக்கள் நீதி மய்ய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கமலஹாசன் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் உபகரணங்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு பேறுகால உதவிகள் ஆகியவற்றை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் நடிகர் கமலஹாசனை காண 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அங்கு ஒன்று கூடினார்கள். மேலும் அவருடன் செல்ஃபி எடுக்க முயன்று முண்டியடித்தனர். இதனை அடுத்து பாதுகாவலர்கள் அவரை பாதுகாப்பான முறையில் அங்கிருந்து அனுப்பி வைத்தனர்.